ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து டிவார்ம் பண்ண போகிறோம். நம்ம கடைசியாக ஆடுகளுக்கு டிவார்ம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதுவும் போக நம்ம வந்து இந்த ஆடுகள் ஃபுல்லாக இப்போ குட்டி போட்ட ஆடுகள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹைட்டை கொடுத்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூணு நாலு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா ஆடுகள் வந்து நேர சனியில் இருக்கும்போது வந்து ஹைட்டை கொடுக்க முடியாது. அதனால் நம்ம ஃபென்பெண்டசோல் தான் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள் வந்து அந்த பெருமுடின்னு சொல்லி அந்த முடிகை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது போக சில இடங்களில் ரேசஸ் மாதிரியும் கிருமி தொற்றுகள் மாதிரி இருக்குது. அதனால் இந்த டைம் வந்து நம்ம ஆடுகளுக்கு நம்ம வந்து ஹைடெக் வந்து ஐவர்மெக்டினில் ஹைடெக் கொடுக்க போகிறோம். நம்ம அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் ஹைடெக் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதைத்தான் இன்றைக்கி நம்ம மெயினாக ஆடுகளுக்கு கொடுக்க போகிறோம். நம்ம வந்து பண்ணையில் வந்து நம்முடைய ஃபார்ம்லோட இதில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து மெயினாக வளர்ந்த கிடாக்கள், குட்டிங்க, அது போக பால் கொடுக்குற ஆடுகள் எல்லாத்துக்குமே ப்ராப்பராக வந்து நம்ம டிவார்ம் பண்ணிக்கிட்டே இருப்போம். எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆடுகளை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம வந்து பசுந்தீவனங்கள் கொடுத்து மட்டும்தான் வளர்க்குறோம். நம்ம அடர் தீவனமோ இல்லை உலர் தீவனம் எதுவுமே கொடுக்கல. நம்ம பசுந்தீவனம் வந்து அளவுக்கு அதிகமாக கொடுக்கும்போது பொதுவாக குடற்புழுக்கள் வந்து அதிகமாக உற்பத்தி வந்து பசுந்தீவனங்கள்லேருந்து தான் உற்பத்தி ஆகுது. அதனால் அதை நம்ம சரி செய்கிறதுக்கு தான் ஒவ்வொரு மாதமும் ப்ராப்பராக நம்ம வந்து டிவார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.